கண்ணதாசனின் அண்ணன் மகனை ஓங்கி அறைந்த எம்ஜிஆர் எதற்காகன்னு தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எம்ஜிஆர் ஒரு முறை கண்ணதாசனின் அண்ணன் மகனை ஓங்கி அறைந்ததாக ஒரு தகவல் வெளியானது. அது ஏன் அறைந்தார், என்ன நடந்தது என்பதை பற்றி பிரபல சினிமா தயாரிப்பாளர் சித்ரா லட்சுமண் ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். ஒரு காலத்தில் எம்ஜிஆரும் கண்ணதாசனும் ஒருவருக்கொருவர் நட்புடன் பழகி வந்தார்கள். அரசியல் காரணங்களுக்காக எம்ஜிஆரை கண்ணதாசன் கடுமையாக விமர்சிக்க வேண்டிய சூழ்நிலை. அதனால் தான் தன்னுடைய படங்களுக்கு கண்ணதாசனை பாடல் எழுத எம்ஜிஆர் கூப்பிடுவது இல்லை. அந்த நேரத்தில் தான் வாலியை எம்ஜிஆர் பயன்படுத்தி கொண்டார். எம்ஜிஆரும் கண்ணதாசனும் சேர்ந்து பல வெற்றி படங்களை கொடுத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் புகழை மேலும் பரவலாக்க மிகப்பெரிய உதவியாக இருந்தது கண்ணதாசனின் பாடல்கள் தான். அதே போல கண்ணதாசனுக்கும் ஒரு சிறந்த மேடையாக அமைந்தது எம்ஜிஆரின் திரைப்படங்கள். கண்ணதாசனின் எழுத்தாற்றலை இந்த உலகம் அறிய செய்ததும் எம்ஜிஆரின் திரைப்படங்கள் தான். இருவருமே தமிழ் மீதும் கலை மீதும் மக்கள் மீதும் மிகுந்த பற்று கொண்டவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இருவரும் ஒருவருக்கொருவர் உறுதுணையாகவும் இருந்திருக்கிறார்கள். குறிப்பாக எம்ஜிஆரின் அரசியல் வாழ்க்கைக்கு பெரிய அச்சாணியாக அமைந்தது கண்ணதாசன் எழுதிய நான் ஆணையிட்டால் பாடல். இந்த நிலையில் கண்ணதாசனின் அண்ணன் மகனை எம்ஜிஆர் ஓங்கி அறைந்ததாக ஒரு தகவல் வெளியானது. அதன் பின்னணியில் என்ன நடந்தது என்பதை விளக்கமாக கூறியிருக்கிறார் சித்ரா லட்சுமணன். கண்ணதாசனின் அண்ணன் மகன்தான் பஞ்சு அருணாச்சலம். பஞ்சு அருணாச்சலத்துடன் பிறந்தவர்கள் KN Subbu, KN Lakshmanan, KN Krishnan ஆகிய மூவர். இதில் KN Subbu Annakili போன்ற பல படங்களின் தயாரிப்பாளர். KN Lakshmanan ஆரம்பத்தில் பிலிம் மாலயா பத்திரிகையின் ஆசிரியராக இருந்தார். அப்போது நடிகை லட்சுமியை பற்றி ஏதோ தவறாக அந்த பத்திரிகையில் எழுத அந்த விஷயத்தை எம்ஜிஆர் காதுக்கு லட்சுமி கொண்டு சென்றிருக்கிறார். அதன் காரணமாகத்தான் இந்த சம்பவம் நடந்தது என சித்ரா லட்சுமணன் கூறியிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்கள் குடும்ப சூழ்நிலை காரணமாக சிறு வயதிலிருந்தே நாடகங்களில் நடிக்க தொடங்கினார். அது மட்டும் இல்லாமல் நடிப்பின் மீது அவருக்கு ஆர்வமும் இருந்திருக்கு. அதற்கு பிறகு நிறைய நாடகங்கள்ல நடிச்சிருக்காரு. ஒரு கட்டத்தில் அவருக்கு திரைப்படத்தில் சிறு சிறு வேடங்களில் நடிக்கிறதுக்கான சான்ஸ் கிடைக்குது. இது போன்று நிறைய கதாபாத்திரங்கள் சிறு சிறு வேடங்களில் நடிச்சிருக்காரு எம்ஜிஆர் அவர்கள் திரைப்படங்களில். அதற்கு பிறகுதான் அவருக்கு ராஜகுமாரி அப்படிங்கிற திரைப்படத்தின் மூலம் அவருக்கு கதாநாயகனா மாறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. அந்த திரைப்படத்தில் அவருடைய அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தினதுனால அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் அவருக்கு வர தொடங்கியது. அதற்கப்புறம் பல படங்களை நடிச்சு நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள் திரையுலகில் மட்டும் கிடையாது, அரசியல் வாழ்க்கையிலையும் ஒரு கலக்கு கலக்கியிருக்காருன்னே சொல்லலாம். உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.